மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்முடன் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
லோகேஷ் கனகராஜின் நீண்ட நெடிய ஒரு சர்ச்சை. ஏன் Lokesh kanagaraj ரஜினி கமலோட படம் பண்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இப்போ வந்திருக்கு. ரெண்டாவது, கூலி திரைப்படத்தை பற்றி நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விஷயங்கள் வெளில வந்திருக்குது. இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கூலிக்கு போங்க, அதுக்கப்புறமா ரஜினி கமல் சாரோட ப்ராஜெக்ட்ல Lokesh kanagaraj பற்றி பேசுவோம் சார்.
இல்லை, கூலி படம் விமர்சன ரீதியாக நிறைய பேரால் கொஞ்சம் ட்ரோல் செய்யப்பட்ட ஒரு விஷயம். அது லோகேஷுக்கும் தெரியும், ரஜினி சாருக்கு அது தெரிந்தது. அது என்னென்னா, இந்த படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட் எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் தான் ரொம்ப ஹைலைட்டாக பேசப்பட்டது. நானும் நிறைய பேசியிருக்கோம். நம்ம ரஜினி சார் எடுத்துக்கிட்டு ஒரே ஸ்கிரிப்ட் பண்ணலாமா, இது ஏற்கனவே தெரியாதா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிறைய பேர் ஃபேமிலி ஆடியன்ஸ் 5 வயசு பையன்லேருந்து ரஜினி சாருக்கு ஃபேன் உள்ளே வருவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். பட் அதற்கு ஒரு டீட்டெயில்ஸ் என்ன வருதுன்னா, இப்போது படம் முடிஞ்சிட்டு சென்சார் போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கட்ஸு வந்து கொடுத்தாங்க. இப்போ 35 கட்ஸு கொடுத்துட்டாலே படம் அங்கங்கே ஜம்ப் ஆகும். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோமோ ஆடியன்ஸ் வந்து புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் என்ன வந்தது. ஒரு வேளை நீங்கள் இந்த கட்ஸ் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா யூஏ தரப்படும் உங்களுக்கு, இல்லைன்னா ஏ தான் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்டஃபனாக இருந்தாங்க சென்சார் போர்டு அதிகாரிகள். என்ன பண்ண எனக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்தது. அப்போ நான் மட்டுமே ஒரு முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் ரஜினி சார்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவரும் நம்ம டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்டுட்டு சன் பிக்சர்ஸ்லேயும் டிஸ்கஷன் பண்ணும்போது தான் ரெண்டு பேர்கிட்டையுமே நம்ம விலாவாரியாக சொல்லும் போது அப்போ சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு விஷயத்தை என்கிட்ட கன்வே பண்ண கலாநிதி மாறன் சார் விஷயத்தை சொன்னாங்க. லோகேஷ் வெயிட் பண்ணுங்க, இதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. தனுஷ் இயக்கத்தில் வந்து சன் பிக்சர்ஸ் தயாரித்த 50வது படம் தனுஷுக்கு, அது சூப்பர் டூப்பர் டச்சுங்கிறது வேறு விஷயம். பட் அங்கே ஒரு ப்ராப்ளம் உருவாகுது. இப்போ இதே ப்ராப்ளம் சென்சார் அதிகாரிகள் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்ட படம் தான், அதுலேயும் கட்ஸ் ராயன் படம்.
ராயன்
இப்போ இதுலேயும் நிறைய கட்ஸு கொடுத்தாங்க. இப்போ தனுஷ் மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்கு உள்ளானார். பட் உடனே வந்து இதே மாதிரி தான் நீங்கள் வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரியே தனுஷ் என்கிட்ட பேசும்போது தான் நான் வந்து ராயனை திரும்பி ஒரு தடவை நம்ம பார்த்தேன். பார்க்கும்போது வந்து நீ அந்த எந்தெந்த இடத்துல கட்ஸு சொல்கிறாங்களோ அதை கட் பண்ணிட்டா சொல்ல வந்த மெசேஜ் ஆடியன்ஸுக்கு சொல்ல முடியான்ற ஒரு காரணம் தோணுச்சு. இல்லை நார்மலாக ஒரு அண்ணன் தங்கச்சி ஸ்கிரிப்டாக மாறிடும் இது. அப்போ இந்த இடத்துல அது தேவை அப்படிங்கும்போது முடிவு பண்ணேன், பரவாயில்ல ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த படம் மக்கள்கிட்ட போய் சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. இல்லை ராயன் படத்தை ஏ சர்டிஃபிகேட் படத்தை ரிலீஸ் பண்ணேன். படமும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடி கிளப்புக்கு மேலே தாண்டி படம் சூப்பர் டச் படம். ஸோ கூலியும் அந்தளவுக்கு போகும், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ கட்ஸு பண்ணிட்டோம்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ சொல்ல முடியாமல் லோகேஷ் அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் எனக்கு வந்து தெளிவுபடுத்துகிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் ரஜினி சாரும் ஓகே கலாநிதி மாறன் சொல்கிறது மாதிரி தானே, ஓகே உங்களுக்கு எது தோணுதோ நீங்கள் அதை பண்ணிடுங்க லோகேஷ்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு தான் நான் வந்து சென்சார் போர்டில் போய் இந்த கட்ஸ் எல்லாம் எனக்கு தேவையில்லை, பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் நான் ஏ சர்டிஃபிகேட் படத்தை சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தோம். பட் இதுதான் வந்து ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் இது ஏன் வாங்கணும்னு சொல்லி நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஒரு விஷயம்னு நான் பார்த்தேன், கேட்டேன். எனக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்தது. பட் படம் சரியாக போகலைங்கிற ஒரு விஷயமே பேசப்பட்டுச்சு. அப்போ தான் இந்த கட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்தோம்னா சரியாக போய் ரீச் ஆகின்ற ஒரு வேலை கட் பண்ணாமல் ஏசோட படத்தை கொடுத்தேன். பட் விமர்சன ரீதியாக படம் வந்து அது சுமாராக வந்தால் கூட வசூல் ரீதியாக எனக்கு அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டுக்கு அடிச்சது. ஸோ 35 நாட்களுக்கு மேலே ஏகப்பட்ட தியேட்டரில் படம் ஓடிச்சு. வசூலுங்கிறது 550 கோடி ரூபாய் கிட்ட வசூல் நெருங்கிச்சுது. அதில் சன் பிக்சர்ஸ்ட்டு கேட்டேன், ஒன்றும் ப்ராப்ளம், பிஸ்னஸுக்கு 450 கோடி ரூபாய்க்கு மேலே டேபிள் ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்தது. கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாருக்குமே அது லாபமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சன் பிக்சர்ஸ் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் இதையும் மீறி சில விஷயங்கள் பேசப்பட்டது என்னால் தவிர்க்க முடியல அதை அப்படிங்கிற விஷயத்தை வந்து லோகேஷ் நம்ம பேசும்போது ஒரு தகவல் ஒன்று சொன்னார். ஸோ கூலியில் வந்து முன்ன பின்ன கருத்துக்கள் நிறையா வந்தால் கூட பட் அந்த படத்தில் வந்து ரஜினி சார் இன்வால்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா முழு கதையும் கேட்காம லோகேஷ் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார். நம்பிக்கை வச்சு தான் ஒரு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டது. அப்படி தான் லோகேஷ் இயக்குனர் கடந்த 5 படங்கள் வந்து நல்லா தான் பண்ணார், சிறந்த இயக்குனர் தான், ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. விக்ரம்க்கெலாம் கமல்ஹாசனுக்கு விக்ரம் படத்தை 450 மணி கலெக்ஷன் கொடுத்தார், விஜய்க்கு 2 சூப்பர் ஹிட் கொடுத்தார், அது வேற. பட் இந்த ஒரு படம் வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டு லோகேஷுடைய மிகப்பெரிய ட்ரீமில் இது. ஏன்னா அவர் இன்னொரு விஷயத்தையும் கன்வே பண்ணுறார், எனக்கு இந்த ஆக்ஷனை கலந்துக்கு வேறு மட்டுக்கள் எனக்கு ட்ராவல் பண்ணி கொண்டு போக முடியாது. ரஜினி சார் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் தான் நான் பண்ணினேன் தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை அப்படின்னு விஷயத்த வந்து இப்போ கன்வே பண்ணதை நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. பட் இதனால தான் கூலி பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலை தவிர வசூல் ரீதியாகவும் படமும் 35 நாட்கள் முன்னாடி ஓடின விஷயமும் ஒரு விஷயத்தை நமக்கு இப்போ லோகேஷ் பேச நம்ம கேட்க வேண்டியது இருந்துச்சு.
இல்லை, அதில் கூட விமர்சனம் அப்படிங்கிறது ஏ சர்டிஃபிகேட் மட்டும்தான் விமர்சனமாக இருந்ததே தவிர அந்த படத்தை வந்து பல பேர் பார்த்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணுச்சு. 2025 சொன்ன உடனே முதல்ல வர்ற படம் பேர் வந்து இந்த படம் தான் சொன்னாங்க. கூலி படம் தான் நம்பர் 1ல இருக்குது வசூலில். பல பேர் அதிகமாக போய் பார்த்த படம் இதுதான். என்ன ஒரு விமர்சனம் தானே, ஏ சர்டிஃபிகேட் மட்டும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த விமர்சனம் தான் இவரை கொஞ்சம் ரொம்ப
அது என்ன காரணம்னா அந்த டெத்து உள்ள சீன்ஸ் எல்லாம் வந்து தவிர்த்திருந்தாங்கன்னா ஏன் அவாய்ட் பண்ணிருக்கலாம், ஏன்னா சின்ன பேர் பயந்துருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்க்கப்படுது.
கரெக்டு. இந்த உடலை எரிக்கிற காட்சிகள்.
அதுவும் நீங்கள் வந்து ஹாலிவுட் ரேஞ்சில் அந்த விஷுவல்ஸ் பண்ணியிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படம் நிறையா பார்த்து தான் நான் இன்ஸ்பிரேஷனாக தான் நான் படமே பண்ண வந்தேங்கிற விஷயத்தை கன்வே பண்ணுறார். அதனால் இந்த ஒரு ஒரு மீன், அதாவது ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நார்மலான ஸ்கிரிப்டுக்குள்ளே ட்ராவல் பண்ண முடியலைங்கிற விஷயத்தை அவர் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பட் அதனால தானே தவிர வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ண படம் தான். இந்த ஏ மட்டும் கிடைக்காம இருந்திருந்தால் அதனுடைய ரேஞ்ச் வேற. அந்த 1000 கோடி கனவு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது லோகேஷ் நம்ம பேசி கேட்க வேண்டியதாக இருந்தது. பட் எதிர்பார்க்காதீங்க, 200 ரூபா கொடுத்து வர்ற ஒருத்துக்கு இந்த படம் நான் பண்ணியிருக்கேங்கிற விஷயத்தை கன்வே பண்ணார். பட் இதில் கொஞ்சம் அவர் வந்து உடனடியாக ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருந்தாருன்னா பரவாயில்ல. ஆனால் அதை தவிர்த்து அவர் ஹீரோவாக பண்ணக்கூடிய ஒரு படத்துக்கு வந்து அவர் தாய்லாந்து புக்கெட் ஐலாண்டுக்கு போய் உட்காந்துட்டார். இங்கே ஜிம் ட்ரைனரை வச்சு பாடி எக்ஸசைஸ் பண்ணி ஃபைட் கோச் பண்ணி நிறையா விஷயங்களை கற்றுக்கிற வேண்டிய சூழ்நிலை. இந்த டைம் ஒரு 5 மாதங்கள் டைம் எடுக்க வேண்டிய ஒரு தாமதம் ஏற்பட்டது.
அதுக்குள்ளதான் போட்டு அடிக்கப்பட்டார் இவர்.
ஆமாம், வரும் இல்லையா நீங்கள்? ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்தது சார். ரஜினி படம்னா இப்படி இருக்கும். லோகேஷ் மேலே மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஏன்னா சன் பிக்சர்ஸ், ரஜினி, லோகேஷ், இங்கிட்ட அமீர் கான், நாகார்ஜுனா போது எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. இப்போ அதை வந்து லோகேஷ்னால அவருக்கு அது வந்து ஒர்த்துன்னு ஃபீல் பண்ணாரு தவிர மக்கள்கிட்ட போய் அந்த கதையை போய் ரீச் பண்ண முடியல அவர்னால. அது ஒரு காரணம் வந்து இந்த ஸ்கிரிப்டோடைய நேரேஷன் தான். ஏன் கிடைக்காம இருந்தால் கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸ் உள்ள வந்திருப்பாங்க. இந்த 1000 கோடி கனவை ஈஸியாக தட்டிட்டு படம் போயிருக்கும். பட் இந்த காலதாமதம் ஆனதுக்கு அது ஒரு காரணம்.
இவர் அந்த பேசாம கேப் விட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு.
கண்டிப்பாக வரும் இல்லையா? நீங்கள் ஒருத்தர் மேலே ஒரு சின்ன விஷயம் வந்து ஒரு குறை சொல்லும் போதே நீங்கள் அடுத்த நாளே ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னா அதோட முடிஞ்சு போயிடும்.
இந்த விளக்காணிக்கு வந்திருந்துன்னா டோட்டலாக இது மாதிரி கான்ட்ரவர்சியே வந்திருக்காது, கான்ட்ரவர்சியே இல்லாமல் போயிட்டு இருக்கோம்.
ஒரு நாளில் முடிஞ்சு போயிருக்கும், இந்த வந்திருக்காது. ஓ பரவாயில்ல, இதுக்காக தானா இதுக்கான்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். நீங்கள் புரியவே இல்லை. நம்மளும் நிறைய விஷயங்களில் பேசணும். ரஜினி வச்சு ஏன் சொல்லிட்டு எதுக்கு லோகேஷ் பண்ணார் பண்ணார்ன்ற உலகத்தை வந்து நம்ம புரிஞ்சிக்கவே முடியாமல் இருந்தது. அதை நீங்கள் வந்து காலதாமதங்கள் அதாங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தவறே நடக்குதுன்னா நீங்கள் ஒரு 2 நாளைக்குள்ள தவறை சுட்டி காமிச்சிங்கன்னா தப்பு செஞ்சவனு தண்டனை கிடைக்கும். நீங்கள் 10 வருஷம் கழிச்சு சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் அப்போ ஏன் சொல்லலன்னு சொல்லுவாங்க. அதனால் இவர் உடனே கொடுத்துருந்தாருன்னா 2 நாளே ஆஃப் ஆயிருக்கும். பரவாயில்ல, இப்பயாவது கொடுத்தாருன்னு சந்தோஷப்பட்டு ஒரு 5 மாத இடைவெளிக்கு பிறகாவது.
இப்போ ரஜினி கமல் சார் 2 பேர் இணையிற படத்துல முதல் டைரக்டராக இருந்தவர் தான் Lokesh kanagaraj.
எஸ் எஸ்
அது சம்பந்தமான சில விஷயங்களும் வெளில வந்திருக்குது. இப்போ பார்க்கும்போது நிறைய ரசிகர்கள் சொல்றாங்க, பரவாயில்லையே திரும்பவும் ரஜினி கமல் படத்தை லோகேஷ் கிட்டே கொடுங்க, நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற இந்த லோகேஷை விட்டு கொடுக்காத ஒரு ரசிகர்கள் இருக்காங்களே சார், இந்த ஹீரோக்கு ஈக்குவலான ரசிகர்கள் லோகேஷ்க்கும் இருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக ஒரு இயக்குனர் ரசிகர்கள் இருக்கிறது பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த சங்கருக்கு இருந்தாங்க பிரம்மாண்டமாக ரசிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. பல இயக்குநர்கள் விட்டுருவோம். இப்போ வந்து லோகேஷுக்கு அவருக்கு ஃபேன் பாய் ரொம்ப அதிகம். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் இன்றைக்கி அவருக்கு ரொம்ப அது மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. பட்டு நீங்கள் கூலி அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும்போதே வந்து ரஜினி வந்து ரொம்ப லைக் பண்ணார் லோகேஷோட இந்த மேக்கிங் ஸ்டைல் நல்லா இருக்குது, அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் பண்ணி தான் அடுத்த படத்தை வந்து லோகேஷ்க்கு பண்ணுற வாய்ப்புகள் வருங்கிற அளவுக்கு மைண்ட் செட் ஆனது அவர் காரணமே. அப்போது இந்த லோகேஷ் இந்த கூலி முடிஞ்சதுக்கு பிறகு ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் ஒன்று இருக்குது. அது ரஜினி சார் மைண்டில் தான் வச்சுருந்தார். அது அதுக்கப்புறம் தான் வெளியில் சொன்னார். பட் அந்த படத்தை இயக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற வந்து யூத்தில் யார் இதை கமர்ஷியலாக கொண்டு போவாங்க அப்படின்னு திங்க் பண்ணும்போது 2 பேர் தாட்ஸில் இருந்தாங்க. ஒன்று நெல்சன் ஒன்று இருந்தார், லோகேஷ் ஒன்று இருந்தார். பட் ஃபஸ்ட்டு சாய்ஸாக லோகேஷ் உள்ளே வர்றார்.
ஏன்னா பெரிய பிஸ்னஸ்.
பெரிய பிஸ்னஸ். ஏன்னா கமலுக்கு பெரிய வரிசையாக ஹிட்டு தாங்க ஒரு படங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், வசூல் ரீதியாக நிறைய ஹிட்டு கொடுத்தவர், சிறந்த இயக்குனர் தான்.
அது ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் இந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன் போது ரஜினி சார் மைண்ட் செட் ஆனதே வந்து நாமும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை லோகேஷ் பண்ணால் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சார் ரஜினி. அப்போ தான் கமல்கிட்ட கூட அவர் சொன்னது வந்து அடுத்த கதை எதாக இருந்தால் லோகேஷ்ட நம்ம ரெடி பண்ண சொல்லுங்கள் கமல்னு. கமல்கிட்டையும் இங்கே வந்து ரஜினி சொல்லிட்டார். இந்த கூலியோட அண்டர் ப்ரொடக்ஷனே நடந்து அது விஷயங்கள் இது எல்லாமே. அப்போ இந்த விஷயம் லோகேஷ்க்கு காதுக்கு வரும்போது அவர் ரொம்ப ரொம்ப அது இதை நான் எதிர்பார்க்கவில்லைங்கிறார். ஐயோ, 46 வருடங்களுக்கு பிறகு ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை வந்து எங்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது வந்து அந்த என்ன சொல்றேனே தெரியலைங்கிறது மாதிரி தான் கூலி முடிச்சுட்டு வந்து இது கிடையாது. ஏ சர்டிஃபிகேட் பிரச்சனை அது இதெல்லாம் ஓடுது. படம் ரிலீஸ் ஆகிற சமயமாக அது. அப்போது இந்த படத்துக்குள்ளே போகலான்னு சொல்லி தான் கூலியினுடைய எல்லா விஷயத்தையும் முடித்து கையில் கொடுத்துட்டு அவர் ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்துக்கு உள்ளே போகிறாரு. ஒரு 40 நாட்கள் கொஞ்சம் கதையை ரெடி பண்ணுறார். அந்த கதையை எப்படி இருக்குன்னா இதை விட ஒரு 10 மடங்கு அதிகமாக இருக்குது.
ஆக்ஷன்ல
கூலி விக்ரம்லாம் தாண்டி ரெடி பண்ணுறார்.
பயங்கரமான ஆக்ஷன்,
ஆமாம், அவர் வந்து நான் வந்து இந்த கில் பில்னு ஒரு இங்கிலீஷ் படம்லாம் அந்த ஒரு பேட்டர்னில் பார்த்துட்டு பார்த்துட்டு நான் வளர்ந்தவன். ஏன்னா அவர் யார்ட்டுமே அசிஸ்டன்ட் டைரக்டராக வேறு இல்லை, நேரடியாக இந்த ஹாலிவுட் ஸ்டைலில் உள்ள வந்து இங்கே படம் பண்ணிட்டு இருக்கிறதுல இந்த மாதிரி ஒரு கதையை உருவாக்கணும்னா இந்த கதையை இவங்க எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக இது கமலுக்கு இந்த கதை பிடிக்குது, ரஜினி சாருக்கு எதிர்பார்த்தது வேற கதை. அவர் கொஞ்சம் லைட்டாக ஒரு சென்டிமெண்ட்டோட ஒரு விஷயத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் விரும்புகிறாரு. அப்போ தான் இவர் போய் கதை சொன்னோன்னே ரஜினி சாருக்கு ஓரளவு பிடிக்குது. இருந்தாலும் எங்கேயோ ஒரு மைண்ட் செட் ஆகல அவருக்கு.
ஆக்ஷன் ஓவரா இருக்கு,
ஆமாம் ஆமாம், என்னோட கூலியே வந்து ஏ சர்டிஃபிகேட்டோட படம் வந்துருச்சு, திரும்பி இது எடுத்தோம்னா இதுவும் ஏன் தான் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கும் போல தெரியுதான் நண்பர்கிட்டலாம் டிஸ்கஷன் பண்ணுற கதையை. அப்போ தான் அவர் யோசிக்கிறாரு, ஆஹா இது திரும்பியும் போய் மாட்டிக்கிச்சுன்னா கஷ்டமாயிருமேட்டு யோசிக்கும் போது தான் கமல் அவர்கிட்ட வந்து வேற கதை இருந்தால் ரெடி பண்ண சொல்லுங்கள் லோகேஷ்ட. எப்பவுமே நேரடியாக ரஜினி சார் வந்து அடுத்த ஒரு மனசை கஷ்டப்படுத்த மாட்டார். லோகேஷ்ட அந்த விஷயத்தை சொல்லலை, கதை வந்து சுமாராக தான் இருக்குது வேண்டாங்கிறல லோகேஷ்ட சொல்ல விரும்பல. அவர் கமல்கிட்ட சொல்லி கமல் சொல்கிறார், இல்லைப்பா ரஜினிக்கு பிடிச்சிருக்கு, இருந்தாலும் நீ வேற ஒரு கதையை ரெடி பண்ணு, கொஞ்சம் லைட்டாக ஒரு மேட்டர் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறது மாதிரி.
லைட் ஹார்ட்டடா.
எஸ் அப்படிங்கும் போது தான் இவர் கமல்கிட்ட வந்து சார் எனக்கு அது பண்ண தெரியாது சார், தயவுசெய்து நான் வேணால் போய்க்கிறேன், ஏன்னா உங்க ரெண்டு பேரை வச்சு நான் ஒரு பக்கா ஒரு மாஸ் கமர்ஷியல் தான் பிளான் பண்ணி தான் இந்த ஸ்கிரிப்டை உருவாக்கியிருக்கேன். பட் எனக்கு லைட்டாக மேட்டர்னா எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, முதல்ல எனக்கு தெரியலங்கிறார். அவர் வெளிப்படையாக ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போதே அது ஒரு வேளை பாராட்டலாம், ஏன்னா எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு போய் சொல்கிறத விட தெரியலன்னு சொல்லி உடச்சிட்டார். அப்போது இந்த கதை மேலே உடன்பாடு கமலுக்கு லோகேஷ் பண்ணுறதுக்கு இஷ்டம் இருக்குது, ரஜினி சாருக்கு கொஞ்சம் இஷ்டம் இல்லாமல் போயிடுச்சு.
ஏன்னா ஃபேமிலியோட வந்து பார்க்கணும்னா,
எஸ் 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 அந்த ஒரு வந்து ஆதங்கம் ரஜினி சாருக்கு இருந்தது. அதனால தான் டார்கெட் எப்போ இப்போவும் இல்லை, எப்போவுமே அவருக்கு வந்து எல்லா பேரும் வந்து படம் பார்க்கணும், ஆடியன்ஸுங்க லைக் பண்ணக்கூடியவர் தான்.
ஏன்னா ரஜினி ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் டார்கெட்ல அதிகமா.
ஏ கிடைச்சதில் கொஞ்சம் வருத்தம் ரஜினி சார் இருந்து கூட இந்த யங்ஸ்டர்ஸ் பிலோ 18 வர முடியலங்கிற வருத்தம் ரொம்ப இருந்தது. சரி மீண்டும் போய் திரும்பி ஏயோட வந்துட்டு ஒரு ஆக்ஷன் பண்ண வேணாம்னு முடிவு பண்ணதான் கமல்கிட்ட சொல்லி கமல் சொல்ல போய் தான் அப்போ அதுலேருந்து தான் Lokesh kanagaraj கொஞ்சம் வெளியில் வந்தார். சரி இந்த ஸ்கிரிப்ட் நம்மளால் பண்ண முடியாது, தேவையில்லாமல் ரெண்டு பேர் ரெண்டு இமயங்களை வச்சுக்கிட்டு நம்ம திரும்பி ஒரு சுமாரான ஒரு கதையை கொடுத்துட்டு பண்ணக்கூடிய தாட்ஸ்லாம் ஒரு டோட்டலாக வெளியில் வந்து ரீசன் அதான் சார்.
சரிங்க சார். இப்போ ரஜினி சாருக்கும் லோகேஷுக்கும் ஏதாவது பிரச்சனையா? இந்த ட்விட்டரில் வந்து அன்ஃபாலோ பண்ணது அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு சார்.
இல்லை என்னன்னா லோகேஷ் சொல்கிறாரு, பட் அது ஒரு பக்கம் நம்ம பார்க்க போனோம்னா அந்த ரஜினி கமலும் பண்ணக்கூடிய அந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தார். அது இண்டஸ்ட்ரி எதிர்பார்த்தது. டாக் வெளியில் போயிடுச்சு உங்களுக்கு, த்ரோட்டு வேர்ல்டு வரைக்குமே போயிடுச்சு. ரஜினி கமல் இணைந்து பண்ண படத்தை லோகேஷ் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு அது திடீர்னு அது கொஞ்சம், பட் அது வந்து இவர் கதை பண்ண முடியலன்னு விலையை போனது இவர் ஒரு ரீசன். பட் அதில் கொஞ்சம் அதை மெயின் செட் அளவு இருக்கு, கொஞ்சம் டிப்ரெஷன் லாக் ஆனார். ஆனால் என்னென்னா தொடர்ந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறதுனால கமலஹாசன் அவர்களையும் ரஜினி அவர்களையும் அன்ஃபாலோ பண்ணது உண்மைதான், அது ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் டக்குன்னு கமலஹாசன் அதை ஃபாலோ பண்ணிட்டார் திரும்பி. ரஜினி சாரை கொஞ்சம் லேட்டாக தான் திரும்பி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். பட் அதற்கடையில் நிறைய விஷயங்கள் போய் அவங்க அம்மா கூட வந்து என்னையா ரஜினி சாரையும் கமல் சாரையும் வந்து ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ ஏதோ ஃபாலோ பண்ணலன்னு சொல்கிறாங்களே, என்ன ஃபாலோ பண்ணலன்னு கேட்டாங்கிற விஷயத்தையும் அவர் சுவாரஸ்யமாக சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. அது சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்கள் அப்படி தான் சார் ஏதோ ஒன்று வந்து நடக்கும். அது ஒரு பெரிய விஷயம் எடுத்துக்கொண்டு நான் நினைக்கிறேன். பிரச்சனைகள் ஒன்றும் பெருசாக இல்லை. எப்பவுமே இப்போ கூட லோகேஷ் அவர்கள் ஹீரோ பண்ணும்போது கூட ஃபஸ்ட்டு ரஜினி சார்ட்டா கமல் திரும்பி கமல் ஃபேன் அவர். ஸோ ரஜினி சார்ட்டா தான் சொல்லியிருக்காரு, சார் நான் ஒரு படம் ஹீரோ பண்ண போகிறேன் அப்படிங்கும்போது வா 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 இப்படி தான் எல்லாம் வரணும், நானும் அப்படி தான் வந்தேன், என் மூஞ்சிலாம் ஒரு நீலாம் நடிகனான்னு என்னையும் சொன்னாங்க, பட்டு வா லோகேஷ் படம் பண்ணுன்னு சொல்லி ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணுது ரஜினி சாருங்கிறத லோகேஷ் ஒரு விஷயம் சொல்கிறார். இப்போ கமல்கிட்ட சொல்லும்போது அவரு பிளெஸிங் கொடுத்து தான் இப்போ அவர் வந்து ஹீரோவாக போயிருக்காரு. அதனால் ஸோ ரஜினி சாருக்கும் அவங்க Lokesh kanagaraj என்ன வாய்க்கா தாராரா இருக்கா என்ன அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சில எதிர்பார்ப்புகள் அது சில நிறைவடையலையும் போது அந்த மன வருத்தம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் சரியாயிடும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேருமே நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க. இப்போ பேசிகிட்டு இருக்க ஒரு தகவல் தான் இருக்குது. என்ன ஒன்று ஒன்று கூலி ஒன்று சிறப்பாக கதையில் கவனம் செலுத்தி லோகேஷ் கொடுத்துருந்தாருன்னா இந்த 1000 கோடி அடிச்சிருந்தாருன்னா இண்டஸ்ட்ரியில் லோகேஷ் இடம் பெற்றிருக்கோம். அடுத்த படத்தையும் கொஞ்சம் கொண்டு போயிருக்கான வாய்ப்பு இல்லை இருந்தால் அது லோகேஷ் மிஸ் பண்ணிட்டார். அதை
ஒரே லைனில் சொல்லட்டுங்களா? ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படமாக இருந்திருந்தால் அவ்வளோதான்.
எஸ், அதுதான் சொல்ல வரேன் நான்.
கரெக்டுங்களா?
அதை கொஞ்சம் ரஜினி சார் ஏங்க முதல்ல தங்க புதையல் கிடைச்சு அதை தோண்ட தோண்ட தங்கம் கிடைச்சிருக்குமேங்க. நீங்க சும்மா ஒரு தடவை மட்டும் தோண்டி ஏன் விட்டுட்டீங்க? அதுதான் என்னோட ஆதங்கம். இப்போ வந்து நமக்கு லோகேஷ்க்கு என்ன தகராறா என்ன? ஒன்றும் கிடையாது. நீங்க நல்ல வாய்ப்பை கொஞ்சம் வந்து வேற மாதிரி கொடுத்துருந்தா ஸோ அது இன்னும் நல்லா இருந்திருக்குமேங்கிற வருத்தம் நமக்குள்ளேயே இருக்கு. அது லோகேஷ்ட அந்த வருத்தம் இருக்கு இப்போ அது. அதனால நம்ம அதுக்காக தான் நம்ம பேசுகிறோமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது.
ஏன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக வந்து ரஜினியோடைய என்ன சொல்கிறது ஆஸ்தான குழந்தை அனிருத்துக்கும் லோகேஷும் ரெண்டு பேரும் நண்பர்கள்.
<laughs>
ஒருவேளை ரஜினிக்கும் லோகேஷ்க்கும் பிரச்சனையாக இருந்திருந்தால் இவர் படத்துக்கு அடுத்த படத்துக்கு இவர் தான் மியூசிக் போட்டிருக்காருல்ல சார், அதனால தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, அவங்க நட்பு எப்பயுமே அதான் சொன்னேன் இல்லைங்க, ரஜினி லோகேஷ்க்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த படத்தினால கொஞ்சம் மன வருத்தங்கள் வந்தது, பெரிய லெவலில் பேசப்பட்ட படம், எதிர்பார்த்த படம் அப்படி போகுதே அப்படின்ற கொஞ்சம் வருத்தமே தவிர மற்றபடி இல்லை. இப்போ அடுத்த படங்களுக்கும் அனிருத் தான் பண்ணுறாரு.
அல்லு அர்ஜுன் படத்துக்கு
இப்போ Allu Arjun படத்துக்கு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு, அது வந்து பட்ஜெட்டே இல்லைன்ட்டாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் 6 வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வேறு கொடுத்து கமிட் பண்ணிச்சாங்க லோகேஷ் உங்களுக்கு. ஸோ பட்ஜெட்டே கிடையாது, எவ்வளோ நாள் செலவு பண்ணிக்க, நல்ல குவாலிட்டி கொடுத்தா போதும். அதுக்கு அனிருத் தான் பண்ணுறாரு. ஸோ அதனால் இது வேற அது வேறங்க. ஒரு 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 சின்ன விஷயத்துக்காக மற்றவர்கள்லாம் சேர்ந்து வந்து லோகேஷை வந்து அது கோஆப்ரேட் பண்ண மாட்டான்லாம் கிடையாது. ஸோ அவங்களுடைய பாண்டிங் நட்பு இன்னும் தொடருது,
கைதி 2 என்ன சார் சொல்கிறாங்க?
ஒன்றும் கிடையாது. அதை ஆரம்பிக்கிறார், இடையில சில குழப்பங்கள் நிறையா வந்து திரும்ப திரும்ப இந்த குழப்பத்தில் லோகேஷ் மாட்டினார். ஸோ 75-80 கோடி ரூபாய் சம்பளம் கிட்ட அந்த பிரச்சனை வந்ததுன்ற அது வேற நிறைய பேசப்பட்டிருந்தது. அந்த விளக்கத்தை அவர் உடனே கொடுத்துருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. என்ன ஒன்றுன்னா, கைதி மாநகரம் ஃபஸ்ட்டு கொடுத்து நல்ல ஒரு பேர் எடுத்தால் கூட மாநகரத்தை படத்தை ரஜினி சார் பார்த்துட்டு கூப்பிட்டு வந்து பாராட்டினார் திரும்ப உங்களுக்கு லோகேஷை. அதை லோகேஷ் எதிர்பார்க்குறேன்னு தான் சொன்னார். மாநகரம் படம் மட்டும் ஒரு ஆக்டர்ஸ் வேல்யூ இருந்திருந்தால் அந்த படம் இன்னும் ரீச் ஆயிருக்கும் கண்ணா பின்னான்னு. பட் கைதியை வந்து பெரிய பிரேக் கிடைச்சது அவருக்கு. உடனடியாக கைதி 2 பண்ணலாங்கும் போது தான் விஜய் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு, மாஸ்டர் கொடுக்குறாரு, லியோ போயிடுச்சு, விக்ரம் போயிட்டாரு, ரஜினி கூலி வந்துட்டார். ஸோ அடுத்தடுத்த ஒரு 4 பெரிய ஸ்டார்ச் வச்சு பண்ணும்போது வந்து அவர்னால கைதி 2 பண்ண முடியாம போய் மாட்டிக்கிட்டாரு. சம்பள பிரச்சனைகள், கூலியில் 50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார், அது அவரே சொன்ன விஷயம் வேறு. இப்போ 75 கோடி அது ஒருத்து தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கார்த்திக் ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ டிஸ்டர்ப், அவ்வளோ கோடிகள் பிஸ்னஸ் மிகப்பெரிய கேள்விக்குறி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் கார்த்திக்கு இப்போ மிகப்பெரிய அவருக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு தேவைப்படுது. இப்போ தொடர்ந்து 4 படங்கள் போனதுக்கப்புறம் பண்ணலாம் பண்ணலாம் போது அங்கேயே கொஞ்சம் மனசு எல்லாமே டோட்டலாக ஆஃப் ஆனாங்க. இப்போ கூட பாருங்க, கூலி முடிச்சுட்டு பண்ணலான்னு தான் சொன்னார் லோகேஷ். திரும்பி அல்லு அர்ஜுன் படத்துக்கு போகிறாரு, அல்லு அர்ஜுன் படம் முடிச்சுட்டு வந்து கைதியை பண்ணுறேங்கிறாரு. இப்போ அமீர் கான் ஒரு லிஸ்ட்டில் இருக்கார், எப்போ தங்க இன்னமும் நல்லா பாண்டிங்கில் இருக்குன்றாரு. அல்லு அர்ஜுனை முடிச்சோன்னோ அல்லு அர்ஜுன் லோகேஷ் பண்ணிட்டாரு, அப்போ நம்ம படத்துக்கு வேணாம் அமீர் கான் கூப்பிட்டான்னு வச்சுங்களேன், அமீர் கான் படத்துக்கு போயிட்டு கைதி 2 பண்ணுன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால தான் இவருடைய அந்த படங்கள் வர வர வந்து கைதி 2னுடைய டேட் தள்ளிட்டே போகுது. ஆனால் இப்போ தெளிவாக லோகேஷே சொல்கிறது, அல்லு அர்ஜுன் படம் முடிச்சுட்டு வந்தோன்னா நான் கைதி 2 ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு.
ரசிகர்களுக்கு ஒரு அப்டேட்டும் இல்லை, முக்கியமான அப்டேட் எல்சியூ இருக்குது அப்படிங்கிறது.
எல்சியூ அவர் அதில் என்ன ஒரு விசேஷம்னா, எல்சியூன்னு நான் சொல்லவே இல்லைங்க, என்னோட ரசிகர்கள் கொடுத்துட்டாங்க அந்த இதை எல்சியூ படம்னு சொல்லி. பட் அவர் தயாரிக்கிற அந்த பென்ஸு படத்துலேயும் இருக்குது, மிஸ்டர் பாரத்லேயும் இருக்குது. என்னோட படங்கள் எல்சியூ கண்டிப்பாக வரும். அடுத்து கூடிய விக்ரம் 2, ரோலக்ஸு எல்லாத்துலேயும் எல்சியூ இருக்குது. பட் கூலியில் மட்டும்தான் அவர் இல்லைன்னு சொன்னார், எல்சியூ இல்லைன்னு சொன்னாரே தவிர எல்லா படத்துலையுமே இருக்குது. கைதியில் எல்சியூ இருக்கும், அது எல்சியூ படம் தாங்கிற விஷயத்த உடனே சார் ஒன்றும் தப்பு கிடையாது சார். நமக்கு ஒரு ஒரு என்னென்ன ரெஃபரன்ஸுக்கு வந்து ஒன்று லிங்க் கொடுத்து போடும்போது நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் சொன்னால் தான் டிஸ்டர்ப் ஆகும். நீங்கள் அந்த கண்டினியூ ஸ்க்ரீன் பிளேயில் அந்த செயின் கூட சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது உண்மையிலேயே வந்து எதிர்பார்ப்பை எகிர வைக்கும்.
ஏன்னா ஹாலிவுட்ல தானே இது மாதிரிலாம் இருந்தது.
எஸ்
இவர் இந்த டிசியில் எல்லாமே வருவாங்க பாருங்க, இந்த படத்தில் இருக்கிறவங்க அவங்க வருவாங்க, தேட்டரில் விசில் பறக்கும்.
எஸ் எஸ்
அதை இவர் இங்கே தமிழில் புதுசாக கிரியேட் பண்ணி சக்ஸஸ் பண்ண
அது ஒரு ப்ளஸ் தாங்க. அது உங்களுக்கு அதை ஆடியன்ஸ்ட ஒரு எதிர்ப்பு கிரியேட் பண்ணுறது தான் உங்களுக்கு.
விசில் அடிப்பான் அந்த டைமில் திடீர்னு உள்ள ஆள் வரும்போதோ,
ஆமாம், குட் பேட் அக்லி மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் என்ன நினைக்கிறீங்க?
அது அவருடைய படங்கள் ரெஃபரன்ஸ்.
அதுதாங்க. அது ஏன்னா அந்த அஜித் நான் இருந்தா கூட மறந்துருப்பான். இதை காமிக்கும் போதே மாப்பிள்ளை பாடுறா, விஜய் பாடுறா, ரஜினி பாடுறா, அஜித் பாடுறாமா. அல்ல, எல்சிங்கிறது வந்து ஒரு டெக்னிக்கலாக ஒரு டைரக்டருடைய கெப்பாசிட்டியை உயர்த்துறது தான். அது ஒரு ஆடியன்ஸ் ரொம்ப லைக் பண்ணுவாங்க சார். அது ஒன்றும் தவறே கிடையாது எல்சிக்குள்ள.
ஓகே, இந்த வீடியோ மூலியமாக நம்ம சொல்கிறது என்னென்னா, கூலி திரைப்படம் வந்து திரும்ப நிறைய பேர் ட்ரோல் பண்ண மாதிரி அது வந்து சக்ஸஸ் படம் தான். நீ ட்ரோல் பண்ணது வந்து யார் ட்ரோல் பண்ணாங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஒரு குரூப் இருக்குது, கரெக்டாக ரஜினி படம் வந்து அடிக்கிறதுன்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்க வந்து ட்ரோல் பண்ணாங்களே தவிர மற்றபடி இந்த படம் சக்ஸஸான படம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து சொல்லிக்கலாம்.
சரி,
அடுத்ததாக லோகேஷ் கம்பேக் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதும் ஒரு சொல்லிக்கலாம். ஏன்னா லோகேஷ் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ், அதையும் சொல்லிக்கலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு வேறு சர்ப்ரைஸாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி சார்.